ஹாய், அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கிராப் இன்சூரன்ஸ், அதாவது பயிர் காப்பீடு பற்றி தான். இப்போது நம்ம ஊரில் நிறைய பேர் விவசாயம் பண்ணுறாங்க. அவங்க வந்து இன்சூரன்ஸே போடுறதில்ல. நிறைய பேருக்கு அதை பற்றி தெரியறதும் இல்லை. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. இந்த கிராப் இன்சூரன்ஸ் போடணுமா அப்படி சொல்லி நிறைய பேர் டவுட்டில் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு தெரியறதும் இல்லை. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கட்டாயம் இன்சூரன்ஸ் போடுங்க. ஏன்னா நம்ம வீட்டு வெஹிக்கிள்ஸுக்கு இன்சூரன்ஸ் போடுறோம். அது போட்டதுக்கப்புறம் என்ன யூஸ்னு உங்களுக்கு தெரியும். அது மாதிரி தான் இந்த இன்சூரன்ஸுக்கும். இந்த இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே லான்ச் பண்ணிட்டாங்க. நம்ம ஊரில் இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவு எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நாங்கள் டேட்டா பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் வந்து நிறைய போட்டிருக்காங்க. அவங்க அதுக்குள்ளே இழப்பீடெல்லாம் வாங்குறாங்க. இங்கே நம்ம வந்து எதுவுமே பண்ணுறதில்ல, நமக்கு யாருக்குமே தெரியப்படுத்துறது இல்லை. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் போட்டது இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் கொஞ்சம் பேர் தான் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து எல்லாருமே போட பாருங்கள். இப்போது இது வந்து நீங்களே பண்ணலாம். எப்படி பண்ணலான்னா ஆன்லைனில் அதுக்கான டெஸ்கிரிப்ஷன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எதுவும் டவுட்னா என்னோடய whatsapp நம்பரும் கொடுக்குறேன், நீங்கள் கேட்டு பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களால் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள் சிஎஸ்சி சென்டர், அப்படி இல்லைன்னா எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் போதும், நான் எப்படி பண்ணலான்னு உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து என்னெல்லாம் தேவைன்னு நான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். நாலே நாலு டாக்குமெண்ட் போதும். ஒன்று உங்கள் ஆதார் கார்டு, ரெண்டு உங்கள் பேங்க் பாஸ்புக், மூணு நீங்கள் வில்லேஜ் ஆஃபீஸ்லேருந்து வாங்கியிருப்பீங்க அந்த கரண் தீர்வை ரசீதும், அப்புறம் அடங்கல். இந்த நாலும் தான், வேறு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் வந்து இந்த இன்சூரன்ஸ் போடுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று ஜூலை. இந்த ஜூலை முப்பத்தொன்று கட்டாயம் இன்சூரன்ஸ் போடுங்க. உங்களுக்கு வந்து ஏன்னா இப்போ வந்து பருவநிலை மாறுபாடுனால வர்ற பிரச்சனை பார்க்குறீங்க. ஸோ இன்சூரன்ஸ் இருந்தால் அதுக்கான லாஸஸ் வந்து நமக்கு வந்து இழப்பீடை வந்து வாங்கிக்கலாம். இல்லாமல் வந்து நீங்கள் வந்து கஷ்டம். ஸோ நீங்கள் மறக்காமல் இன்சூரன்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படும்னு தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. Thank you so much. Next ஒரு நல்ல வீடியோவில் நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.